சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், சிரியா மீதான அமெரிக்காவின் தடைகள் ஈரானுக்கு புகட்டிய பாடம், ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல், மத்திய கிழக்கில் தலைகீழான நிலைமை, துருக்கியுடன் போருக்கு தயாராகுங்கள், இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, பிரித்தானியா மீது russia ஏவுகணை தாக்குதல் எச்சரிக்கும் அமைச்சர், உக்ரைனின் முன்வரிசை நகரை கைப்பற்றியது russia, அசாத் ஆட்சி வீழ்ச்சியடைந்த பின்னர் இஸ்ரேல் சிரியா முழுவதும் 1200 சுற்று வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. தலைநகரிலிருந்து 16 மைல்களுக்குள் இஸ்ரேலிய ராணுவம் முன்னேறியது. மேலும் சிரியாவின் கோலன் குன்றுகளில் சட்டவிரோத குடியேற்றங்களின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கப் போவதாகவும் இஸ்ரேல் அறிவித்தது. இதைவிட பெஞ்சமின் netanyahu தனிப்பட்ட முறையில் சிரியாவின் ஒரு பகுதியில் காலடி எடுத்து வைத்தார். எந்த இஸ்ரேலிய தலைவரும் முன்னெப்போதும் செல்லாத பகுதிக்கு அவர் விஜயம் செய்தார். மேலும் சிரியாவில் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள புதிய பிரதேசங்களில் கால வரையறையின்றி இஸ்ரேல் ராணுவம் இருக்கும் என்றும் அறிவித்தார். இந்நிலையில் சிரியாவின் அல் ஜோலானி மற்றும் அவரது ஹயாத் தக்ரிக் அல் சாம் அதிகாரிகள் இன்னும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பிற்கு எதிராக நடவடிக்கைகள் எவற்றையும் எடுக்கவில்லை. அதேவேளை இந்த ஆக்கிரமிப்பு தொடர்பாக கருத்துக்கள் எதையும் தெரிவிக்கவில்லை. இருந்தபோதிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்பாக பேசிய அல் ஜோலானி தனது நாடு ஒரு புதிய போருக்கு தயாராக இல்லை என்று மட்டும் தெரிவித்திருந்தார். அல் ஜோலானி கடந்த மாதம் சிரிய அரசாங்க தலைமையகத்தில் வெளிநாட்டு பத்திரிகையாளர்களிடம் பேசிய போது சிரியா மீதான அனைத்து தடைகளையும் நீக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். அப்போதிருந்து HTS தலைவர் பல்வேறு பிராந்திய மற்றும் சர்வதேச பிரமுகர்களுடன் சந்திப்புகளை நடத்தினார். அமெரிக்க ராஜதந்திரிகள், ஏராளமான அரேபிய பிரமுகர்கள், Turkey, ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் அனைவரும் அசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதில் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றார்கள் என்று அல் ஜோலானியுடன் விவாதித்திருக்கின்றார்கள். அல் ஜோலானி சிரியாவிற்கு எதிரான பொருளாதார தடைகளை நீக்குவதற்கான தனது அழைப்பை மீண்டும் மீண்டும் வலியுறுத்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினார். ஆனால் அல் ஜோலானி இஸ்ரேலையும் மேற்குலகையும் சமாதானப்படுத்துவதில் தாமதித்து விட்டதால் சிரியாவுக்கு எதிரான தடைகள் நீக்கப்படாது என்று தெஹ்ரான் டைம்ஸ் கூறுகின்றது. புதிய அரசாங்கத்திற்கு எதிராக அசாத் மீது விதித்த பொருளாதார தடைகளை தக்க வைத்துக் கொண்டு மனிதாபிமான உதவி வழங்குவதற்கான கட்டுப்பாடுகளை தளர்த்த அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது என்று கோரப்படுகின்றது. மனிதாபிமான பொருட்கள் ஒருபோதும் பொருளாதார தடைகளால் குறிவைக்கப்படவில்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் சிரியாவிற்கு தற்போது ஏற்பட்டுள்ள இந்த நிலை ஈரானுக்கும் பல படிப்பினைகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஈரானும் சிரியாவும் மிகவும் வேறுபட்ட நாடுகளாக இருந்தாலும் அவை ஒரே மாதிரியான முக்கியமான சவால்களை எதிர்கொள்கின்றன. குறிப்பாக மேற்கத்திய பொருளாதார தடைகளின் தாக்கம் இதுவே இரு நாடுகளுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது. தடைகள் மேற்குலக நாடுகளால் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு முதன்மை கருவியாகும். மற்ற நாடுகளின் உள் விவகாரங்கள் மற்றும் பிராந்திய கொள்கைகள் மீது கட்டுப்பாட்டை செலுத்துகின்றது. இந்த பொருளாதார நடவடிக்கைகள் பெரும்பாலும் பொருளாதாரத்தை முடக்கி அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறையை உருவாக்குகின்றது.
மேலும் சில சந்தர்ப்பங்களில் அன்றாட வாழ்க்கையை கூட சிக்கலாக்குகின்றது. சிரியாவில் இந்த பொருளாதார தடைகளின் விளைவுகள் அப்பட்டமாக உள்ளன. நாடு முழுவதும் மக்கள் உணவுக்காக நீண்ட வரிசையில் நிற்கின்றார்கள். மின்சாரம், சுத்தமான தண்ணீருக்கான மட்டுப்படுத்தப்பட்ட அணுகல்களால் அவதிப்படுகின்றார்கள். குறைந்த சம்பளம், அதிகரித்து வரும் வேலையின்மையுடன் போராடுகின்றார்கள். ஈரானின் நிலைமை சிரியாவைப் போல மோசமாக இல்லாவிட்டாலும் பல ஆண்டுகளாக மேற்கத்திய பொருளாதார தடைகளால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் சிக்கி தவிக்கின்றது. ஈரானும் 4 தசாப்தங்களுக்கு மேலாக கணிசமான பின்னடைவை வெளிப்படுத்தியுள்ளது. 2015 அணுசக்தி ஒப்பந்தத்தில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. இதில் ஈரான் பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு ஈடாக அதன் அணுசக்தி திட்டத்தை குறைக்க ஒப்புக்கொண்டது. இருப்பினும் அமெரிக்கா ஒப்பந்தத்தை கைவிட்டு மேலும் சலுகைகளை கோரியது. இன்று ஈரானுக்குள்ள சிலர் அணுசக்தி அபிலாஷைகளை கைவிடுதல், எதிர்ப்பு குழுக்களுடான உறவுகளை துண்டித்தல் மற்றும் அதன் ஏவுகணை திட்டத்தை கைவிடுதல் உள்ளிட்ட கூடுதல் சலுகைகளை வலியுறுத்தி வருகின்றனர். இத்தகைய நடவடிக்கைகள் பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு வழிவகுக்கும் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். இருப்பினும் அல் ஜுலானியின் அனுபவம் அத்தகைய நம்பிக்கை தவறானது என்பதை நிரூபிக்கின்றது. இதற்கிடையில் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை இஸ்ரேல் தாக்கியழிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டை கடந்த 9 மாதங்களில் இஸ்ரேல் மாற்றியமைத்துள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் இதை சாத்தியப்படுத்தியது. இஸ்ரேல் தனது திறன்களை பயன்படுத்தி ஈரானின் மேம்பட்ட S-300 விமான எதிர்ப்பு ரேடார் அமைப்புகளை வான்வழி தாக்குதல் மூலம் அளித்தது. இதன் மூலம் எந்நேரத்திலும் இஸ்ரேல் அணுசக்தி திட்டத்தின் மீது ஒரு வான்வழி தாக்குதலை நடத்தலாம் என்ற நிலைப்பாட்டை இஸ்ரேல் ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஈரானின் அணு ஆயுத தளங்களை தாக்குமாறு இஸ்ரேலுக்கு ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட Donald Trump பகிரங்கமாக அழைப்பு விடுத்தார். அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டதிலிருந்து ஈரான் அதன் அணுசக்தி முன்னேற்றங்களிலிருந்து பின்வாங்காமல் இருந்தால் அத்தகைய தாக்குதல்களுக்கு அவர் தொடர்ந்தும் ஆதரவளிப்பார் என்று கூறப்படுகின்றது. அதே நேரம் இஸ்ரேலுக்கு தாக்குதலை நடத்துவதற்கு ஒரு பதுங்கு குழியை உடைக்கும் ஆயுதங்களை வழங்குவார் என்றும் பல அறிக்கைகள் பரிந்துரைத்துள்ளன. இதற்கிடையில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்கள் மூலமாகவோ அல்லது சிறப்பு படை நடவடிக்கை மூலமாகவோ ஈரானிய அணுசக்தி நிலையங்களை அழிக்கும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் Turkey யுடன் சாத்தியமான போருக்கு இஸ்ரேல் தயாராக வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு வரவு செலவு திட்டம் மற்றும் பாதுகாப்பு மூலோபாயம் பற்றிய நாகல் கமிட்டியின் சமீபத்திய அறிக்கை இஸ்ரேல் Turkey யுடன் நேரடி மோதலுக்கு தயாராக வேண்டும் என்று எச்சரித்துள்ளது. அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட குழு Turkey யின் ஒட்டோமான் கால செல்வாக்கை மீட்டெடுப்பதற்கான லட்சியங்கள் இஸ்ரேலுடன் அதிக பதற்றங்களுக்கு வழிவகுக்கும், ஒருவேளை இது மோதலாக அதிகரிக்கும் என்றும் எச்சரிக்கின்றது. சிறிய பிரிவுகள் Turkey யுடன் இணையும் அபாயத்தை இந்த அறிக்கை எடுத்துக்காட்டுகின்றது. இது இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு ஒரு புதிய மற்றும் சக்தி வாய்ந்த அச்சுறுத்தலை உருவாக்குகின்றது என்று சுட்டிக்காட்டியுள்ளது. சிரியாவில் இருந்து வருகின்ற அச்சுறுத்தல் ஈரானிய அச்சுறுத்தலை விட ஆபத்தான ஒன்றாக உருவாகலாம் என்ற அறிக்கை கூறுகின்றது. Turkey ஆதரவு படைகள் பினாமிகளாக செயல்படக்கூடும், இது பிராந்திய உறுதியற்ற தன்மையை தூண்டும் என்றும் கூறப்படுகின்றது.
இந்நிலையில் தான் இதர பிராந்திய அச்சுறுத்தல்களுடன் Turkey யால் ஏற்படும் சவால்களை கையாள இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தயார் நிலையில் இருப்பதாக உறுதி செய்வதற்காக அடுத்த 5 ஆண்டுகளில் பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தை ஆண்டுதோறும் 15 பில்லியனாக அதிகரிக்கவும் குழு முன்மொழிந்துள்ளது. இந்நிலையில் நாங்கள் மத்திய கிழக்கில் அடிப்படை மாற்றங்களை காண்கின்றோம். iran நீண்ட காலமாக நமது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்து வருகின்றது. ஆனால் தற்போது புதிய சக்திகள் அரங்கில் நுழைகின்றன. மேலும் எதிர்பாராத நிகழ்வுகளுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று netanyahu கூறியிருந்தார். Turkey யுடனான சாத்தியமான மோதலுக்கு தயாராவதற்கு இஸ்ரேலுக்கு பல நடவடிக்கைகளையும் குழு பரிந்துரைத்துள்ளது. இஸ்ரேலின் நீண்ட தூர தாக்குதல் திறன்களை வலுப்படுத்தல், கூடுதல் F-15 போர் விமானங்கள், எரிபொருள் நிரப்புதல் விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் செயற்கைக்கோள்களை வாங்குதல், அயன்டோம், டேவிட் ஸ்லிங், ஆரோ அமைப்புகள் மற்றும் புதிதாக செயல்படுகின்ற அயன் பீம் லேசர் அடிப்படையிலான பாதுகாப்பு அமைப்பு உட்பட பல அடுக்குவான் பாதுகாப்பு திறன்களையும் மேம்படுத்தல், எல்லை பாதுகாப்பை மேம்படுத்துவது போன்ற பல நடவடிக்கைகளை குழு பரிந்துரைத்துள்ளது. மறுபுறம் russia ஏவுகணைகளால் தாக்கினால் பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று பிரித்தானியாவின் முன்னாள் அமைச்சர் எச்சரித்திருக்கின்றார். பிரித்தானியாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் டோபிஸ் எல்வுட் வான் பாதுகாப்பு தொடர்பாக எச்சரிக்கையை விடுத்துள்ளார். லண்டனை இலக்காக கொண்ட ஒரு பலிஸ்டிக் அல்லது ஹைபர்சோனிக் ஏவுகணை ரஷ்ய யூரல் ஸ்தலத்திலிருந்து ஏவப்பட்டால் 30 நிமிடங்களுக்குள் தாக்கப்படுவோம் என்கின்றார் எல்வுட். இதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என்று கூறும் அவர், இக்கட்டான செயல்களுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கும் அச்சுறுத்தலை திறம்பட சமாளிப்பதற்கும் அனைத்து வழிகளிலும் கட்டளை சங்கிலிகள் மூலம் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார். எதிரி ஏவுகணைகளை முன்னதாக கண்டறியும் அமைப்பு பற்றியும் அவர் பேசியிருக்கின்றார். அதிநவீன செயற்கைக்கோள் எச்சரிக்கை அமைப்புகள் வெளிநாட்டு எதிரி ஏவுகணையை முன்னதாகவே கண்டறியும் வகையில் இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இன்று வான் அச்சுறுத்தல் மிகவும் விரோதமாகவும் சிக்கலானதாகவும் கணிக்க முடியாததாகவும் தெரிகின்றது. எனவே நமக்கு அவசரமாக ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு தேவை அல்லது பயங்கரமான விலையை கொடுக்க வேண்டி இருக்கும் என்றும் அவர் எச்சரிக்கின்றார். இறுதியாக உக்ரைன் முன்வரிசை நகரான குரோகோவை கைப்பற்றியிருப்பதாக ரஷ்ய படைகள் கூறுகின்றன. உக்ரைனின் கிழக்கு டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள kurakhove என்ற நகரை ரஷ்ய படைகள் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளதாக அறிவித்துள்ளன. முக்கியமான போக்குவரத்து மையமான போக்ரோவ்ஸ்க் நோக்கிய ரஷ்யாவின் தொடர்ச்சியான முன்னேற்றங்களின் ஒரு பகுதியாக இந்த கைப்பற்றல் நிகழ்ந்திருக்கின்றது. russia வெற்றியை அறிவித்தாலும் போக்ரோவ்ஸிலிருந்து 35 கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ள kurakhove நகரை இழந்ததாக உக்ரைன் இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. இதற்கிடையில் நேற்று முன்தினம் தொடங்கப்பட்ட உக்ரைனின் எதிர் தாக்குதலால் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் கடுமையான சண்டை வெடித்திருக்கின்றது. ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்தால் வழங்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ள படத்தில் kurakhove நகரில் ரஷ்ய கொடியை ஏந்தி வீரர் ஒருவர் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.